விலையில்லா காலை உணவு பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுக்குள் குவிந்து வருகின்றன. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தினமும் ஏழை எளியவர்களுக்கு தளபதி விஜய் அவர்களுடைய ஆணைப்படி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் குட்டி என்கிற பிரகாசம் தலைமையில் தினந்தோறும் ஏழை எளியவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று திருவள்ளூர் பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த கே. சசிதரன் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு மேலக்கொண்டையூர் கிளை சதீஷ் கருணா அவர்கள் ஏற்பாட்டில் இன்று 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு விலையில்லா காலை உணவு வழங்கப்பட்டது. உணவை பெற்றுக்கொண்ட மக்கள் தளபதி விஜய் அவர்கள் விரைவில் முதலமைச்சராக வேண்டும் என்றும் பிறந்தநாளுக்கு உணவு வழங்கிய கட்சி தொண்டர்களையும் பாராட்டி சென்றனர். தொடர்ந்து இன்று பிறந்தநாள் கொண்டாடும் கே. சசிதரன் அவர்கள் ஆயில் மில் அருகே அமைந்துள்ள டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தன்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக
தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே. ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.